Namma Palani Ilan Home Storeல பொங்கலோ பொங்கல் அதிரடி ஆஃபர் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த மந்த் ஃபுல்லாக, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மந்த் ஃபுல்லாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பொருளுக்கும் அதிரடியான ஆஃபர் இருக்குது. அது போக உங்களுக்கு சிறப்பு பரிசுகளும் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இளன் ஹோம் ஸ்டோரில் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருட்கள் வாங்குனீங்கன்னா அவங்களுடைய ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் நீங்கள் கலந்துக்கலாங்க. அதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அட்டகாசமான ஹோண்டா டியோ ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள வண்டியை வெல்றக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு நீங்கள் இளன் ஹோம் ஸ்டோர் வந்து furnitures and electronics, home appliances எதுவாக இருந்தாலும் வாங்குங்க. இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் கலந்துக்குங்க. இந்த டியோ ஸ்கூட்டரை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
காம்போ ஆஃபர்ல just ninety nine thousand nine hundred ருபீஸ்க்கு பதினோரு பொருட்கள் கொடுக்குறாங்க. உட்டன் காட் பிளஸ் மேட்ரஸ், ரெண்டு pillow with bedsheet, pooja shelf, side table, குவாலிட்டியான three door wardrobe, dressing table, அழகான கார்னர் சோஃபா செட், இந்த மாதிரி அழகான சென்டர் டேபிள், சூப்பரான டைனிங் டேபிள் ஒன்று.
அடுத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு கோம்போ இருக்குங்க. இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் வருதுன்னு பார்த்துடலாமா? உட்டன் காட் வித் மேட்ரஸ் வந்துடுதுங்க. அடுத்து இது கூட ஒரு பில்லோ ஒன்று வந்துடுதுங்க. இந்த கோம்போவில் உங்களுக்கு அழகான ஒரு பூஜா செல்ஃபும் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிள், இந்த மாதிரி three plus one plus one sofa ஒன்று வந்துடுது. இதுக்கு அழகான ஒரு டீப்பாய் ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வருதுங்க. சூப்பரான டூ டோர் பீரோ ஒன்று வருதுங்க. ஒரு சைடு டேபிள் ஒன்று வந்துடுது.
சிம்னி பிளஸ் கேஸ் ஸ்டவ் எல்லாமே ஜஸ்ட் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இங்க கிடைக்குங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் பிளஸ் தவா ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் தான். கேஸ் ஸ்டவ் பிளஸ் தவா வெறும் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தாங்க. சீலிங் ஃபேன்ஸ் எல்லாமே தௌசண்ட் ஃபோர் நைன்டி ருபீஸ்ல இருந்து இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி எலக்ட்ரிக் கெட்டில்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்ல இருந்து இங்க கிடைக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா வெறும் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே நீங்க கிரைண்டர்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அயன் பாக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்ல இருந்து இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்ஸ் எல்லாமே வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயில இருந்து இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஏரியா
இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாமே வெறும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இங்க அவைலபிளா இருக்குங்க. மைக்ரோ ஓவன்லாம் வெறும் நைன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே இங்க கிடைக்குங்க. ஓடிஜி எல்லாம் வெறும் செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏர் ஃப்ரையர் எல்லாமே just three thousand five hundred and ninety ருபீஸ்ல இருந்து இங்க அவைலபிளா இருக்கு.
நம்ம இளன் ஹோம் ஸ்டோரோட இந்த பொங்கல் ஆஃபரில் இந்த மாதிரியான டவர் ஃபேன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ஹீட்டர்ஸ் எல்லாமே வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இந்த மாதிரி ஏசி எல்லாமே ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இங்க கிடைக்குங்க. இந்த மாதிரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்தே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி அழகான டூ டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில இருந்தே உங்களுக்கு இங்க கிடைக்குங்க. வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்தே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டாப் லோட் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே ஜஸ்ட் பதினாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாய் தாங்க. டோஸ்டர் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான். எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் எல்லாமே just thousand eight ninety rupees தான். பிராண்டட் குக்கர்ஸ் எல்லாமே எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே இங்கே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கடாய் ஒன்று, தவா ஒன்று, ஃப்ரை பேன் ஒன்று வந்துருங்க.
சவுண்ட் பார்ஸ் எல்லாம் வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாயிலிருந்தே கிடைக்குது.
அழகான பூஜா செல்ஃப் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ்ல கலச பூஜா செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்தே இங்கே கிடைக்குங்க.
இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் எல்லாமே நீங்கள் தௌசண்ட் நைன் நைன்ட்டிக்கே பர்ச்சேஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் டேபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்தே கிடைக்குது. இந்த மாதிரி எம்டி சேர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா just eight thousand nine hundred ருபீஸ்லேருந்தே start ஆகுதுங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
டூ டோர் பீரோஸ் எல்லாமே ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்தும், த்ரீ டோர் பீரோஸ் எல்லாமே பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்துமே இங்கே வச்சிருக்காங்க. நாலு அடி உட்டன் காட் எல்லாமே பதினொன்னாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், அஞ்சு அடி உட்டன் காட் எல்லாமே பதினஞ்சு ஐநூறுக்கும் இங்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஆறு அடி உட்டன் காட் எல்லாமே வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
நம்ம பழனியிலேயே இத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் சோஃபாஸ் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா அது நம்ம Palani இலான் ஹோம் ஸ்டோர் தாங்க. அதுலேயும் முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கலர்ஸில் கஸ்டமைஸ் பண்ணியுமே இங்கே வாங்கிக்கலாங்க. அது ஒரு சிறப்பான விஷயம் இங்கே.
இந்த மாதிரி ரெக்லைனர் எல்லாமே பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான்.
இந்த மாதிரி லெதர் சோஃபாஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா சோஃபா கம் பெட்டுங்க. நார்மலாக சோஃபாவாக இருக்கும், அதை நீங்கள் பெட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தாங்க. பட்ஜெட்டில் சோஃபா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா த்ரீ சீட்டர் சோஃபாலாம் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்தே கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த த்ரீ சீட்டர் சோஃபா இருக்குது.
ஜஸ்ட் நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ஒரு மேட்ரஸ் வாங்கினா இன்னொரு மேட்ரஸ் ஃப்ரீ.
நீங்கள் எந்த பிராண்ட் மேட்ரஸ் வாங்கினாலும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குங்க.
டைனிங் டேபிள் எல்லாமே நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, மர டைனிங் டேபிள் எல்லாமே பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கே கிடைக்கும்.
காஃபி டேபிள்ஸ் எல்லாம் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சேலை இலவசங்க. இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அஞ்சு கிராம் சில்வர் நாணயம் இலவசம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு பத்து கிராம் சில்வர் நாணயம் இலவசம். அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கால் கிராம் தங்க நாணயமும் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த மந்த் எண்டு வரைக்கும் மட்டும்தாங்க இந்த பொங்கலோ பொங்கல் ஆஃபர். அதனால திண்டுக்கல் ரோடு SRK Complex இல் இருக்க இளன் ஹோம் ஸ்டோரை உடனடியாக விசிட் பண்ணுங்க.